தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலகம் எத்தனையோ வில்லன் நாயகர்களை ரசிக பெருமக்கள் உயர்த்தி கொண்டாடும் அளவுக்கு தந்து சிறப்பித்துள்ளது. கட்டுமஸ்தான ஆஜானு பாகுவான தோற்றப்பொலிவு, உருட்டும் விழிகள், மிரட்டும் முக பாவனைகள் என ரசிகர்களை மிரண்டு போகும் அளவிற்கு தங்களின் உருவங்களால் பயமுறுத்தியவர்கள் ஒரு சிலர் என்றால், நரம்பு புடைக்கும் அளவுக்கு வசனங்கள் பேசி வாழ்ச்சண்டை, துப்பாக்கிச் சுடுதல், குதிரையில் விரட்டுதல் என மன்னர்கால கதாபாத்திரங்கள் முதல் கௌபாய் கால கதாபாத்திரங்கள் ஏற்று மகா வில்லன்களாக நடுங்க வைத்தது மற்றொரு சிலர் எனலாம். ஆனால் இதுபோன்ற காரணிகள் துளியுமின்றி கருமை நிறம், சுமாரான உயரம், நீள்வட்ட வடிவ முகத்தில் அலட்சிய பார்வை உடைய கூர்மை மிக்க கண்கள், சற்று நக்கலும் எகத்தாளமும் நையாண்டித்தனமிக்க பாமர பேச்சுத்திறன் கொண்ட பிரத்யேக குரல் வளம், வெள்ளை வேட்டி மற்றும் சட்டை என எளிமை மிக்க ட்ரேட்மார்க் தோற்ற காரணிகளை தன்னகத்தே கொண்டு தமிழ் திரை உலகையே தனது வித்தியாசமான வில்லத்தனத்தால் வியந்து பார்க்க வைத்த மாபெரும் வில்லன் நட்சத்திர கலை நாயகர்தான் R.P.Viswam ஆவார். நடிப்பு மட்டுமின்றி எழுத்தாளர், கதையாசிரியர், வசனகர்த்தா மற்றும் இயக்குனர் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற திறன்களை தன்னுள் கொண்ட பன்முக கலைஞர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாலேயே பிளாக் கோப்ரா என்று, அதாவது வில்லத்தன நடிப்பின் கருப்பு நாகம் என புகழப்பட்டவர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே கொண்டவரான R.P.Viswam அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், குடும்ப பின்னணி யாது, பலரும் அறியாத கலை பின்புலம் என்ன, திரைத்துறையில் எப்படி கால் பதித்தார், K.Bhagyaraj இன் முதல் ஹீரோவானது எப்படி, Sandow Chinnappa தேவரால் நிராகரிக்கப்பட்ட நிகழ்வு யாது, நடிப்பால் முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, கதை வசனம் எழுதிய திரைப்படங்கள் என்னென்ன, இயக்குநராக தோன்றிய திரைப்படம் எது, திருமண வாழ்க்கை, பிள்ளைகள் விவரம், பன்முக திரை நாயகராக ஜொலித்து வந்தவர் திடீரென எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் மறைந்த R.P.Viswam அவர்களின் நினைவலைகள் போற்றும் இதுவரை எந்த சமூக வலைதளங்களிலும் வெளியாகாத பலரும் அறியாத 100% அரிய தகவல்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம்.
1950ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் ராம்நாட் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய ராமநாதபுர மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட செல்வந்தரான பொன்னுச்சாமி தேவர் அவர்களின் பாசமிகு செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் ராமநாதபுரம் பொன்னுச்சாமி விஸ்வநாதன் தேவர் எனும் இயற்பெயருடைய R.P.Viswam ஆவார். பெற்றோரின் அரவணைப்பு, உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பு என வீட்டின் பேரன்புமிக்க மகனாக வளர்ந்து வந்த விஸ்வநாதன் அவர்களின் தந்தை பொன்னுச்சாமி தேவரானவர் மாபெரும் ஜவுளி சாம்ராஜ்யத்தை தொழிலாக கொண்டவராவார். இது மட்டுமின்றி தமிழ் திரை உலகின் மாபெரும் தயாரிப்பாளர், நடிகர் மற்றும் பட அதிபருமான சாண்டோ MMA Chinnappa தேவரின் ஊர்க்காரர் மட்டுமின்றி நெருங்கிய பால்ய நண்பரும் ஆவார். சின்னப்பா தேவர் அவர்கள் கோவையில் புகழ்பெற்ற ஸ்டெயின்ஸ் மோட்டார் கம்பெனியில் பணி செய்து வந்தபோது உடல் ஆரோக்கியம் மீது கொண்ட அக்கறையால் தனது நண்பர்களுடன் இணைந்து வீர மாருதி தேக பயிற்சி சாலை என்ற உடற்பயிற்சி கூடத்தை உருவாக்கியதுடன் திரைப்பட தயாரிப்பு ஆசையின் காரணமாக 1955ஆம் ஆண்டு தேவர் பிலிம்ஸ் என்ற புரொடக்ஷன் நிறுவனத்தையும் ஆரம்பித்தார். இதன் பேரில் சின்னப்பா தேவரின் நண்பரான பொன்னுச்சாமி தேவர் அவர்கள் நட்பின் ரீதியாக மட்டுமல்ல தொழில் ரீதியாகவும் அவருடன் இணைந்து பயணிக்க ஆரம்பித்தார். இதன் அடிப்படையில் கலை பின்புலத்தை கொண்டவராக மாறிப்போன R.P.Viswam எனும் விஸ்வநாதன் அவர்களிடம் கலையார்வம் வெளிப்பட்டதில் ஆச்சரியம் இல்லைதான். தனது ஊரான ராமநாதபுரத்தில் இயங்கி வந்த அரசு பள்ளியில் கல்வியை இனிதே ஆரம்பித்த மாணவர் விஸ்வநாதன் அவர்கள் பள்ளியில் நடைபெறும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி என கலை ஞானத்தை விரிவு செய்திடும் போட்டிகளில் பங்கேற்று முதன்மை மாணவராக அனைவருடைய பாராட்டினையும் பரிசுகளையும் வெல்ல தவறியதே இல்லை எனலாம். எவ்வாறு கல்வியுடன் கலையையும் இணைத்து கொண்டு மிளிர்ந்து வந்தவர் அக்கால PUC படிப்பை வெற்றிகரமாக முடித்த நிலையில் தந்தை பொன்னுச்சாமி தேவரின் விருப்பப்படி தங்களது குடும்ப தொழிலான ஜவுளி வியாபாரத்தில் தன்னை ஈடுபடுத்தியும் கொண்டார். இவ்வேளையில் தனது தந்தையின் நண்பர் சின்னப்பா தேவர் அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து சுமார் 16க்கும் மேற்பட்ட வெற்றி திரைப்படங்களை தயாரித்து வந்த நிலையில் எம்ஜிஆரின் நடிப்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு அவருடைய தீவிர ரசிகராக மாறிப்போன விஸ்வநாதன் அவர்களுள்ளும் திரைத்துறையில் எப்படியாவது கால் பதித்து ஒரு சிறந்த நடிகராக உருவாக வேண்டும் என்ற பேராவல் உண்டானதில் ஆச்சரியம் இல்லைதான். ஆனால் விஸ்வநாதன் அவர்களுள் தோன்றிய கலை கனவிற்கு பெரும் முட்டுக்கட்டை போட்டு தடை விதித்தார் Sandow Chinnappa Devar அவர்கள். திரை உலகில் தான் பெற்ற பெரும் அனுபவத்தின் பேரில் நன்றாக படி, ஜவுளி வியாபாரத்தை நன்கு கவனித்துக்கொள், திரை உலகம் உனக்கு வேண்டாம் என சின்னப்ப தேவர் தடை போட தந்தை பொன்னுச்சாமி தேவரும் அதனை ஆமோதிக்க வேறு என்ன, விஸ்வநாதனின் கலை கனவு காணல் நீராகித்தான் போனது.
இதனால் மனதளவில் வேதனையுற்ற விஸ்வநாதன் அவர்கள் தனது கலை ஆர்வத்திற்கு வடிகாலாக தனது நண்பர்களுடன் இணைந்து சிறு சிறு நாடகங்களை தனது கைவண்ணத்தில் எழுதி அரங்கேற்றவும் செய்தார். அதுவும் தனது கலை பிரவேசத்திற்கு தடைபோட்ட சின்னப்பா தேவர் அவர்கள் எப்போதெல்லாம் ஊருக்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் விஸ்வநாதனின் மேடை நாடகங்கள் கண்டிப்பாக அரங்கேறும். இவ்வாறு கலை ஆர்வ தீவிரத்தால் சுழன்ற விஸ்வநாதனை கட்டுப்படுத்த சிறந்த மருந்து கால்கட்டு எனும் திருமணம்தான் சரியானது என முடிவெடுத்த பெற்றோர்கள் ஊரார் புடைசூழ தங்களது செல்ல மகனான விஸ்வநாதனுக்கு தாங்கள் பார்த்த பெண்ணை திருமணம் செய்து வைக்க அதற்கும் கட்டுப்படாத விஸ்வநாதன் எனும் கலை குதிரை தனது இலக்கை நோக்கி ஓடத்தான் செய்தது. இதன் பின்னர் சின்னப்பா தேவர் அவர்களின் வீரமாருதி தேக பயிற்சி சாலை நிலையத்தை அவ்வப்போது பார்வையிட கோவை வரும் விஸ்வநாதனுக்கும் தனது உடலையும் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலும் எதிர்காலத்தில் சினிமாவில் ஒரு நாயகனாக தோன்றும் வேளையில் இக்காரணிகள் தனக்கு சாதகமாக பயன்படும் என்ற அடிப்படையிலும் பயிற்சிகளை மேற்கொள்வதும், ஒரு ஹீரோவுக்குரிய தோரணையில் மோட்டார் சைக்கிளில் பயணம் என வாலிப வயதில் வலம் வந்த நிலையில் அவ்வூர் பெண் ஒருவருடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து இரண்டாம் காதல் மன வாழ்வில் பயணிக்கலானார் விஸ்வநாதன் அவர்கள். இவ்வேளையில்தான் சினிமா சினிமா என சதா சர்வ காலமும் அதை பற்றியே எண்ணி பேசி வந்த K.Bhagyaraj அவர்கள் தனது நண்பர்களின் தூண்டுதலின் பேரில் முதன் முதலில் நாடகம் ஒன்றை அரங்கேற்ற திட்டமிட்ட நிலையில் கதையின் நாயகனை தேடி வந்த போது கண்ணில் பட்டவர்தான் விஸ்வநாதன் ஆவார். இதன் அடிப்படையில் தான் தேடிய கதையின் நாயகனின் தோற்ற பொலிவை பிரதிபலித்த விஸ்வநாதனை கண்ட K.Bhagyaraj அவர்களும் கதாநாயகர் கிடைத்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில் விஸ்வநாதனிடம் சம்மதம் கேட்க கனவு கலைகளுடன் சுற்றி வந்த விஸ்வநாதனும் சம்மதம் தெரிவிக்க பின்னர் என்ன, கதைகளின் மன்னர் கே பாக்யராஜின் கைவண்ணத்தில் உருவான முதல் கலை படைப்பின் ஹீரோவானார் விஸ்வநாதன் அவர்கள். இதன் பின்னர் தனது கலை உலக பயணத்தின் அடுத்த கட்டமாக சென்னை வந்து இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுடன் இணைந்து கதை விவாத குழுவில் ஒருவராக, கதை வசனகர்த்தாவாக என தனது திரை வாழ்வை ஆரம்பித்த K.Bhagyaraj அவர்கள் இதையடுத்து பாரதி ராஜாவின் 16 வயதினிலே, சிகப்பு ரோஜாக்கள், கிழக்கே போகும் ரயில் உள்ளிட்ட திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களை ஏற்று தோன்றி வந்ததுடன் 1979 தன்னுடைய குருநாதர் பாரதி ராஜா இயக்கத்தில் உருவான புதிய வார்ப்புகள் என்ற திரைப்படத்தின் வாயிலாக கதையின் நாயகனாக உயர்வு பெற்று ரதி அக்னிஹோத்ரியுடன் இணைந்து நடித்து ரசிகர்களின் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்றார். இதன் பின்பு இன்னும் முத்தாய்ப்பாக தன்னுடைய கதை வசனம், இயக்கம் மற்றும் நடிப்பில் சுவர் இல்லாத சித்திரங்கள் என்ற ஹிட் படத்தை வெளியிட்ட பாக்யராஜ் அவர்கள் தமிழ் திரை உலகின் புகழின் உச்சாணி கொம்பில் அமர்ந்தார். இவ்வாறு பாக்யராஜ் அவர்களின் கலை உலக அசுர வேகத்தை கண்ட விஸ்வநாதன் அவர்களுக்கு சொல்லவா வேண்டும்?
விளைவு, திரை உலக நடிப்பு கனவு என்ற ஆசை ஜெட் வேகத்தில் உயர பறக்க ஆரம்பிக்க, பின்னர் தனது ஆசையை தன்னை ஹீரோவாக வைத்து முதன் முதலில் நாடகம் தயாரித்த பாக்யராஜிடம் இது பற்றி பேச, ஆரம்ப காலத்தில் தன்னுடன் ஒன்றாக நாடகவானில் பயணித்த நண்பராயிற்றே, தன்னுடைய உதவியாளராக இணைத்து கொண்டால் அது சரியாக வருமா என்ற சங்கட எண்ணத்தில் பாக்யராஜ் யோசிக்க, திடுதிப்பென்று யாரும் எதிர்பாராத வண்ணமாக பாக்யராஜை தேடி தமிழகத்தின் தலைநகராம் சென்னை வந்து சேர்ந்தார் விஸ்வநாதன் அவர்கள். இதன் பின்பு என்ன செய்வது? தன்னை நாடி வந்த நண்பர் விஸ்வநாதனை மீண்டும் ஊருக்கு அனுப்ப மனமில்லாதவரான பாக்யராஜ் அவர்கள் விஸ்வநாதனின் நம்பிக்கை பொய்த்து விடாமல் அவர் கண்ட கனவு நனவாகும் வகையில் தன்னுடைய கதை விவாத இலாக்கா குழுவினரில் ஒருவராக பணி செய்திட வாய்ப்பு வழங்கினார். இதன் அடிப்படையில் 1983 வெளியான முந்தானை முடிச்சு என்ற திரைப்படத்தின் மூலம் கதை விவாத குழுவினரில் ஒருவராக தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்த விஸ்வநாதன் அவர்கள் தனது பெயரை சினிமா சென்டிமெண்டாக R.P.Viswam என மாற்றியமைத்துக் கொண்டு பயணிக்கலானார். இதையடுத்து தாவணி கனவுகள், சின்ன வீடு உள்ளிட்ட திரைப்படங்களில் பாக்கியராஜுடன் பணியாற்றி வந்த R.P.Viswam அவர்களின் மிடுக்கான தோற்றப்பொலிவை கண்ட தமிழ் திரையுலகம் அவரை வில்லன் நாயகனாக தோன்ற வாய்ப்பளித்தது. இதன் அடிப்படையில் 1986 சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் லிவிங்ஸ்டன் கதை அமைப்பில் G.M.Kumar கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் பிரபு நடிப்பில் வெளியான Aruvadai Naal என்ற திரைப்படத்தின் வாயிலாக வடிவுக்கரசியின் கணவராக பிரபுவின் தந்தை ரத்னவேல் என்ற கடும் வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று முதல் திரைப்படம் போல் இன்றி பல திரைப்படங்களை கண்ட கலை நாயகர் போல தனது நடிப்பு திறனை யதார்த்தமாக வெளிப்படுத்தி திரை உலகையும் ரசிகர்களையும் தனது வில்லத்தனத்தால் இப்படியும் நடிக்க முடியுமா என்பது போல வாய்ப்பிழக்க வைத்தார் R.P.Viswam அவர்கள். இத்திரைப்படத்தை கண்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் R.P.விஸ்வத்தின் நடிப்பை கண்டு பிளாக் கோப்ரா, அதாவது வில்லத்தனத்தின் கருப்பு நாகம் என்று பாராட்டு பத்திரம் வழங்கிய அங்கீகார நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு. Aruvadai Naal திரைப்படத்தின் வாயிலாக நடிகர் திலகத்தின் மூத்த மகன் ராம்குமார், கதையின் நாயகியர்களான பல்லவி மற்றும் ராசி உள்ளிட்டோர் அறிமுகமாகினர். மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் ஒரு சிறந்த மிரட்டல் வில்லன் நாயகர் கிடைத்துவிட்டார் என தமிழ் திரையுலகம் R.P.Viswam அவர்களை கொண்டாடிய வேளையில் இயக்குனர் G.M.Kumar அவர்களின் ஆத்ம நண்பராக மாறிப்போன R.P.Viswam அவர்களை தன்னுடைய இயக்க திரைப்படங்களில் அவருடைய கலை பங்களிப்பை முறைப்படி பயன்படுத்தி கொண்டு R.P.விஸ்வத்தின் நடிப்பு மற்றும் எழுத்தாற்றல் திறனை உலகறிய செய்தவர்களில் G.M.Kumar அவர்களுக்கு பெரும் பங்கு உண்டு என்பதனை மறுக்க இயலாது. இதன் பேரில் Aruvadai Naal, பிக் பாக்கெட், இரும்பு பூக்கள் உள்ளிட்ட திரைப்படங்களில் கதை வசனகர்த்தாவாகவும் பணி செய்த விஸ்வம் அவர்கள் 1991 ஹாலிவுட்டுக்கு நிகராக G.M.Kumar இயக்கத்தில் Mohan நடிப்பில் வெளியான பில்லி சூன்யம் கதை அமைப்பை கொண்ட மாபெரும் மிரட்டல் பேய் திரைப்படமான Uruvam என்ற திரைப்படத்தின் கதை வசனகர்த்தாவாக மட்டுமின்றி கதையின்படி Mohan ஐயும் அக்குடும்பத்தையும் காப்பாற்ற முயற்சிக்கும் Jolna Samy என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனதை தொட்டிருப்பார். வில்லத்தனத்திலிருந்து சற்று மாறுபட்டு பாசிட்டிவான நல்ல கதாபாத்திரத்தை ஏற்று உள்ளம் நிறைந்திருப்பார் R.P.Viswam அவர்கள். இயக்குனர் GM குமாரை போலவே RP விஸ்வத்தின் திறனை அறிந்த இயக்குனர் Rajkapoor அவர்களும் அவரை சிறப்புடன் பயன்படுத்தி கொண்டார் என்றே கூற வேண்டும். இதன் அடிப்படையில் Murali நடிப்பில் வெளியான Chinna Pasanga Naanga என்ற திரைப்படத்தில் R.P.Viswam அவர்கள் தோன்றி நடித்த அம்பலம் என்ற கதாபாத்திரத்தையும், கார்த்திக்கின் நடிப்பில் வெளியான சின்ன ஜமீனில் தோன்றி நடித்த ரத்தினவேல் என்ற கதாபாத்திரத்தையும் ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாதுதான். இவ்வாறு திரை உலகின் மாபெரும் வில்லனாக உருவெடுத்த R.P.Viswam அவர்கள் ராமராஜனுடன் செண்பகமே செண்பகமே, நம்ம ஊரு ராசா, விக்ரமனின் புது வசந்தம், அரவிந்த் சாமியின் தாலாட்டு கேட்குதம்மா, நெப்போலியனின் சீவலப்பேரி பாண்டி மற்றும் சின்னமணி, முரளியுடன் அதர்மம், சத்யராஜுடன் தெற்கு தெரு மச்சான், பிரபுவுடன் மறவன், அர்ஜுனுடன் முதல் உதயம் உள்ளிட்ட திரைப்படங்களில் வில்லத்தனத்தின் உச்சம் தொட்டவர் என்பதை மறுக்க இயலாது. ராம்கியின் மருதுபாண்டி, அருண் பாண்டியனின் முற்றுகை, சரத்குமாரின் ராஜபாண்டி, திவ்ய பாரதியின் நிலாப்பெண்ணை உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு தனது பன்முக திறமையான கதை வசனகர்த்தா என்ற திறமையின் மூலம் உயிர் தந்தவரும் ஆவார். இது மட்டுமின்றி 1996 பகவதி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் தன்னை முதன் முதலாக நாடக உலகில் ஹீரோவாக்கி அழகு பார்த்த பாக்கியராஜை கதாநாயகனாக்கி அவருடைய கதை வசனத்தில் ஞானப்பழம் என்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட்டார் R.P.Viswam அவர்கள். இவ்வாறு வில்லன், குணச்சித்திர கலைஞர், கதையாசிரியர், வசனகர்த்தா மற்றும் இயக்குனர் என தனது பன்முக கலை திறத்தால் தமிழ் திரை உலகின் புகழ் வானின் ஜொலிக்கும் நட்சத்திரமாக மின்னி வந்த R.P.Viswam அவர்கள் இன்னும் பல கலை சாதனைகளை படைப்பார் என தமிழ் திரை உலகமும் ரசிகர்களும் நம்பியிருந்த வேளையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக திடீரென ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக 1998 ஆண்டு 50 வயதை எட்டுவதற்குள் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவருடைய மறைவிற்கு பின்னரே 1999 வெளியான சரத்குமாரின் சின்னதுரை என்ற திரைப்படம் வெளியானதுடன் டைட்டில் கார்டில் கதை வசனம் அமரர் R.P.Viswam என பெயர் வெளியாகி ரசிகர்களை கலங்க வைத்தது வேதனையாகும். மறைந்த R.P.Viswam அவர்களின் குடும்பத்தினர் அவருடைய சொந்த ஊரில் வசிப்பதாலும் திரை உலக தொடர்பே இல்லாததாலும் அவர்களை பற்றிய தகவல்கள் கிடைக்கப் பெறவில்லை. இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பாலும் பன்முக திறத்தாலும் கலை உலகில் முத்திரை பதித்து ரசிகர்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்து தற்போது மறைந்து போனாலும் இன்றளவும் அவர்தம் உள்ளங்களில் மறையாது வாழ்ந்து வரும் மாபெரும் கலைஞர் R.P.Viswam அவர்களின் நினைவலைகளானது இப்புவி உலகில் கலைப்பயணம் உள்ளவரை அன்னாரது ஞாபக பயணங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பது என்றென்றும் மிகையாகாது. இவரை போன்ற பன்முக கலை நாயகர்களான மருத்துவ மாணவராக வாழ்க்கையை ஆரம்பித்து கராத்தே மீது கொண்ட பேரார்வத்தால் இந்தியாவின் கராத்தே தந்தை என போற்றும் அளவுக்கு உயர்ந்தவரும், நாயகர், வில்லன், குணச்சித்திர கலைஞர் என திரை உலகில் முத்திரை பதித்தவரும், எண்ணங்கள் ஈடேறாமல் மன வலியுடன் மறைந்தவருமான கராத்தே மணி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், சுமித்ராவின் முன்னாள் கணவரும், இளமை எனும் பூங்காற்று பாடல் புகழ் நாயகரும், வெள்ளித்திரை சின்னத்திரை என பயணித்தவரும், தற்போதைய தந்தை கதாபாத்திர கலைஞருமான திரு ரவிக்குமார் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், 16 வயதினிலே திரைப்படத்தில் தோன்றி தனது வித்தியாசமான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்த மயிலின் டாக்டரும், வில்லனாக, குணச்சித்திர கலைஞராக என குறைவான திரைப்படங்களில் தோன்றி நிறைவை தந்தவரும், தற்போது கலை உலகால் அங்கீகாரமின்றி போன தொழில் அதிபருமான திரு ஷஃபீர் என்கிற சத்யஜித் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.